வணக்கம். திருச்சி kalyana sangamam matrimony வரன் அறிமுகம். இன்றைய நிகழ்வில் தெலுங்கு விஸ்வகர்மா பிரிவை சேர்ந்த சரவணன் அவருடைய ஜாதகம் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த பையன் பார்த்திங்கன்னா 31/5/97இல் பிறந்திருக்கான். பிறந்த ஊர் ஆத்தூர், சேலம் மாவட்டம் ஆத்தூர். இந்த பையன் பார்த்திங்கன்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காரு. இப்போ ஒர்க் பண்ணுறது அசிஸ்டன்ட் மேனேஜராக ஐசிஐசிஐ வங்கியில் ஒர்க் பண்ணுறார். நெய்வேலி டவுன்ஷிப் பிரான்ச்சில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். அப்பா பேர் செல்வராஜ், கார்பெண்டர். அம்மா சரசு, ஹவுஸ் ஒய்ஃப். ஒரு அண்ணன் இருக்கார், அவர் கல்யாணம் முடிஞ்சது. இப்போ வசிக்கிறது சின்ன சேலம் அப்படிங்கிற ஊரில். பொருளாதார நிலைமை பார்த்திங்கன்னா ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் தான், ஒரு மேல் நடுத்தர வர்க்கமாக தான் இருக்கிறாங்க. தெலுங்கு விஸ்வகர்மாவில் சுபர்ண சரசி கோத்திரம், பத்தர் பிரிவை சேர்ந்தவங்க. இந்த பையனுடைய பிறந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி 2, மீனராசி, கடக லக்னம். இந்த பையனுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா செவ்வாய் இரண்டில் இருக்குது. ஆனாலும் கடக லக்னத்துக்கு செவ்வாய் இரண்டில் இருக்கிறனால அது பரிகார செவ்வாயை தான் கணக்கில் எடுத்துப்பாங்க ஜோசியருங்க. ராகு கேது தோஷம் இல்லை. ஸோ வங்கித்துறையில் பணியாற்றும் இந்த பையனுக்கு ஏற்ற தெலுங்கு விஸ்வகர்மா பெண் தேவைப்படுது மணமகளா. தேவை உள்ளவர்கள், பொருந்தும் என நினைப்பவர்கள் திருச்சி kalyana sangamam மேட்ரிமோனியை அணுகலாம். நன்றி.